Welcome to Tamil Cinewoods. Lok Sabha தேர்தலில் பல சினிமா பிரபலங்கள் நின்று ஜெயிச்சிருக்காங்க, தோற்றுருக்காங்க. அந்த வகையில் இந்த லோக்சபா தேர்தலில் எங்கெங்கே எந்தெந்த நடிகர்கள் நடிகைகள் போட்டியிட்டாங்க, அதில் யார் ஜெயிச்சிருக்கா யார் தோற்றுருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்திய லோக்சபா தேர்தல் ரிசல்ட் வெளியானதுக்கு பிறகு மூன்றாவது முறையாக மீண்டும் Modi அவர்கள் பிரதமராக போகிறாங்க. ஸோ பல பிரபலங்களை Modi அவர்களுடைய பிஜேபி களமிறக்கிறாங்க. அந்த வகையில் டெல்லியில் பார்த்தீங்கன்னா நடிகர் மகேஷ் திவாரி அவர்கள் மூன்றாவது முறையாக அவருடைய தொகுதியில் வெற்றி பெற்று சாதனை படைச்சிருக்காரு. நடிகை ஹேமமாலினி 2014 மற்றும் 2019ஆம் ஆண்டு பாஜக சார்பில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த மதுரா தொகுதியில் போட்டியிட்டாங்க, அங்கே ஜெயிச்சாங்க. ஸோ மூன்றாவது முறையாக அந்த தொகுதியில் ஹேமமாலினி போட்டியிட்டு பாஜக சார்பில் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்ததாக ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள மாண்டி தொகுதியில் நடிகை கங்கனா ரணாவத் பாஜக சார்பில் களமிறங்கினாங்க. அங்கே அவங்க பிரச்சாரத்தின் போதே நான் அதிக பணம் கையிருப்பில் வச்சிருந்தாலும் இந்த அரசியலில் களமிறங்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படி இருந்து மாண்டி தொகுதியில் கங்கனா ரணாவத் அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சு பிஜேபிக்கு பெருமை சேர்த்திருக்காங்க. தமிழில் அம்பாசமுத்திர திரைப்படத்தின் மூலம் பிரபலமான நவ்ரீத் கவுர் அவர்கள் மராத்திய மாநிலத்தில் உள்ள அமராவதியில் வேட்பாளராக பிஜேபி சார்பில் நிறுத்தப்பட்டாங்க. இவங்க பிரச்சாரம் பண்ண ஒரு சம்பவம் பரபரப்பை கிளப்பி இவங்க கோர்ட் வரையும் ஆஜராக்கப்பட்டாங்க. ஸோ இந்த நிலையில் இவங்க அந்த தொகுதியில் பாஜக சார்பில் நின்று மோசமான முறையில் தோத்துருக்காங்க. ஆந்திராவில் சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இங்கே பவன் கல்யாண் அவர்களுடைய ஜனசேனு கட்சி 10 வருட தொடர் தோல்விக்கு பிறகு நின்ன 22 இடத்துலையும் வெற்றி பெற்று சாதனை படைச்சிருக்கு. பவன் கல்யாணும் தற்போது வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆக போறார். அதே போல கேரளால திருசூர் தொகுதியில பாஜக வேட்பாளராக போட்டியிட்ட சுரேஷ் கோபி வெற்றி பெற்று சரித்திர சாதனை படைச்சிருக்கார். அதாவது கேரளாவில் இதுவரையும் பாஜக ஜெயிச்சதே கிடையாது. முதல் முதல்ல நடிகர் சுரேஷ் கோபி அவர்கள் நின்று பாஜகவை ஜெயிக்க வச்சிருக்கார். மற்றொரு மலையாள நடிகர் கிரிஷ் குமார் பாஜக சார்பில் கொல்லம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவியிருக்கார். அதே போல மலையாள நடிகர் முகேஷ் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியில் கேரளாவில் உள்ள கொல்லம் தொகுதியில் நின்று தோல்வியை தழுவியிருக்கார். மேலும் ஆந்திராவில் ஆளும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி வெறும் 15 இடம் மட்டும் பெற்று தோல்வியை தழுவியிருக்கு. அந்த கட்சியில் நட்சத்திர வேட்பாளராக நடிகை ரோஜா அவர்கள் நகாரி தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டாங்க. அங்கே தெலுங்கு தேசம் கட்சி வேட்பாளரை விட 22,000 வாக்கு குறைந்து ரோஜா அவர்கள் மோசமாக அங்கே தோத்து போயிருக்காங்க. வேலூர் தொகுதியில் தமிழ் நடிகராக நின்ன மன்சூர் அலிகான் அங்கே நோட்டாவை விட கம்மியாக ஓட்டு வாங்கி சுயேட்சையாக நின்று தோத்து போயிருக்கார். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக கடலூரில் நின்ன இயக்குனர் தங்கர் பச்சான் மோசமான முறையில் டெபாசிட்டை இழந்து தோற்று போயிருக்கார். சரத்குமார் அவருடைய மனைவி Radhika சரத்குமார் மற்றும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய பையன் விஜய பிரபாகரன் விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்டாங்க. இதில் விஜய பிரபாகரன் மாணிக்கத்தை விட 4379 வாக்குகள் குறைவாக பெற்றதுனால தோத்திருக்காங்க. அதே போல் Radhika சரத்குமார் 1,50,000 வாக்குகள் பெற்று மூன்றாவது இடம் பிடிச்சு தோத்திருக்காங்க. ஸோ இந்த லோக்சபா தேர்தலில் பல சினிமா பிரபலங்கள் தேர்தலில் நின்று ஜெயிச்சிருக்காங்க, தோற்றுருக்காங்க. இதில் உங்களுக்கு பிடிச்ச சினிமா பிரபலம் யார் அப்படிங்கிறவங்க கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். இதில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.